கிராம மிஷனரி இயக்கம் வழங்கும் கிராமிய நேரம் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
எமது பத்திரிகை ஊழியங்கள் மோட்ச பயணம் மாதம் தோறும் இந்த தின தியான இதழை வெளியிடுகிறோம். குறிப்பாக ஆரம்ப விசுவாசிகள் மற்றும் வாலிபர்களுக்கென எளிய நடையில் வெளிவருகிறது. மேலும் இச்செய்தி சமூக வலைதளங்களில் எட்டு இந்திய மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு தினமும் பகிரப்படுகிறது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் இச்செய்தியை பெற விரும்பினால் கீழ்கண்ட எண்ணை தொடர்பு கொள்ளவும். ஒன்பது ஏழு ஒன்று ஐந்து ஏழு ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு. அன்புக்குரிய வாலிப தம்பி தங்கைகளே, உங்களுக்காக யோசுவாவே எழும்பு என்ற சிறப்பிதழ் வாலிப தம்பிமார்களுக்காகவும், கண்மணியை கேள் என்ற சிறப்பிதழ் வாலிப பெண் பிள்ளைகளுக்காகவும் இரண்டு மாதத்திற்கு ஒரு முறை வெளியிடுகிறோம். அன்புக்குரிய தேவ ஊழியர்களே, நீங்கள் முழு நேர ஊழியர்களாக இருக்கலாம் அல்லது பகுதி நேர ஊழியர்களாக இருக்கலாம். உங்களுக்காகவே மூன்று மாதத்திற்கு ஒரு முறை பிரத்யேகமாக கழுதைகள் கையேடு என்ற இதழை நாங்கள் வெளியிட்டு வருகிறோம். இந்த இதழ் உங்கள் ஊழியத்திற்கு தேவையான ஆலோசனைகளும் குறிப்புகளும் தகவல்களும் நிறைந்ததாக இருக்கும். இந்த இதழை பெற்று பயனடைய எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். இதே போன்று ஜெபக்குழு தலைவர்கள் கையேடு என்று ஜெபக்குழுவை நடத்தும் தேவ பிள்ளைகளுக்கு உதவிடும் வகையில் ஜெப குறிப்புகள் அடங்கிய இந்த இதழில் ஜெபக்குழுக்களை நடத்த தேவையான ஆலோசனைகளும் குறிப்புகளும் அடங்கியதாக இருக்கும். எமது இந்த ஐந்து வகையான பத்திரிகையை பெற்றுக்கொள்ள எங்களோடு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மற்றும் ஒன்பது நான்கு எட்டு ஏழு மூன்று ஆறு ஏழு ஆறு ஆறு மூன்று. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே கிராமம் சரியக்க குடும்பத்தின் சார்பாக இந்த கிராமிய நேரம் என்ற அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். எனக்காக நாங்கள் செய்து வருகிற இந்த ஊழியத்திற்காக நீங்கள் அதிகமாக ஜெபிக்கிறீர்கள் என்பதை நாங்கள் உணர்கிறோம். ஆண்டவர் எங்களை ஒவ்வொரு நாளும் எங்களை ஆசீர்வதிக்கிறார். ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கி கொண்டே இருக்கிறார். தொடர்ந்து உங்களுடைய ஜெபங்களிலே நீங்கள் ஜெபித்து கொள்ளுங்கள். எப்பொழுதும் ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்வோம். இன்றைக்கு உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியிலிருந்து ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த வார்த்தையை உங்களோடு கூட பேசும்படி ஆண்டவர் எனக்கு கட்டளை கொடுத்தார். பாருங்கள், என் மூலியமாக பேசுகிற வார்த்தைகள் எல்லாம் ஒரு வேத ஆராய்ச்சி நேரம் அல்ல.
அதெல்லாம் கிடையாது. இது சிம்பிளாக ஆண்டவருடைய இருதயத்தில் இருக்கிற விருப்பங்கள், அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற எதிர்பார்ப்புகளைத்தான் இன்றைக்கும் எல்லா இடங்களிலும் நான் பிரசங்கித்து வருகிறேன். இந்த செய்தியை கேட்குற உங்களுக்கு ஆண்டவரிடத்துல எவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்குதுங்க. ஆண்டவர் என்ன ஆசீர்வதிக்கணும், கடன் பிரச்சனையை மாற்றணும், குழந்தை பாக்கியம் வேணும், சொந்த வீடு கட்டப்படணும், திருமண காரியத்தில் ஒரு அற்புதம் நடக்கணும், வியாதி சுகமாகணும், ரட்சிக்கப்படாத என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் ரட்சிக்கப்படணும். எத்தனை எதிர்பார்ப்புகளோடு கூட நீங்கள் ஆண்டவரை சந்திக்கிறீர்கள். இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியே, உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் ஆண்டவர் கட்டாயமாக விசுவாசத்தோடு கூட நீங்கள் ஜெபியுங்கள். ஆண்டவர் அற்புதம் செய்வார், உங்கள் எதிர்பார்ப்புகளை நிறைவாக்குவார். அல்லேலூயா. பாருங்க, மார்க்கு புஸ்தகத்தில் பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிறான். ஆண்டவர் அவனை அழைத்து ஆண்டவர் அவனிடத்தில் என்ன தெரியுமா விசாரிக்கிறார்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அவன் சொல்கிறான், நான் பார்வையடைய வேண்டும், என்னுடைய தேவை இதுதான். அவனுக்கு நிறைய ட்ரெஸ் இருந்திருக்காது, ஒருவேளை சாப்பாடு கஷ்டமாக இருக்கும், இதெல்லாம் இருந்திருக்கும். அவன் அதெல்லாம் கேட்கல. எது ஆண்டவரிடத்திலிருந்து எனக்கு தேவையான முதல் அற்புதம், அதை சரியானபடி அவன் கேட்கிறான். ஆண்டவர் அவன் விருப்பத்தை நிறைவேற்றி அவன் குருடான கண்களை பார்வையடை செய்கிறார். அல்லேலூயா. பாருங்கள், இதுதான் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்கிற உங்களுடைய விருப்பங்களை ஆண்டவர் நிறைவேற்றுவார். நல்லது, உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றிட்டார், அவ்வளோதான் கிறிஸ்தவ வாழ்க்கை முடிஞ்சிச்சா? இல்லவே இல்லை. பாருங்கள், சவுலை பவுலாக மாற்றின உடனே அவன் ஜெபிக்கிற முதல் ஜெபம் என்ன தெரியுமாங்க? ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர்? அல்லேலூயா. நான் உங்களுக்கு என்ன செய்யணும்? இதுதாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை. உங்கள் விருப்பத்தை ஆண்டவர் நிறைவேற்றுவார். அடுத்து நீங்கள் என்ன செய்யணும்? அவர் விருப்பத்தை நீங்கள் நிறைவேற்றணும். இன்றைக்கு இயேசு அற்புதம்னு சொல்லி நம்ம எல்லாரும் ருசி பார்த்துட்டோம். ஏன்னா உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு தேவையான அற்புதங்களை செஞ்சு முடிச்சிடறார். ஆனால் அதோடு நின்று போயிட்டோம் பாருங்க. அடுத்து நாம் செய்ய வேண்டியது அவருக்காக நான் என்ன செய்யணும், அவர் என்னிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார், ஏன் என்னை ரட்சித்திருக்கிறார், ஏன் என்னை அபிஷேகித்திருக்கிறார், ஏன் எனக்கு நல்ல ஒரு அரசாங்க வேலை கொடுக்கிறார், ஏன் நல்ல பிஸ்னஸ் கொடுக்கிறார். ஆண்டவர் ஒரு நோக்கம் இருக்கிறது. அல்லேலூயா. நீங்கள் கேட்கணுங்க. என்னுடைய எல்லா செய்திகளும் அவருடைய விருப்பம் என்ன, அவர் உங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார் என்பதை பிரசங்கிப்பது தான் என்னுடைய வேலை. அல்லேலூயா. எனக்கு கொடுக்கப்பட்ட ஊழியம். பாருங்க, இன்றைக்கும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபித்த போது மார்க் ஏழாம் அதிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து வாசித்து பார்த்தீர்களானால் இரண்டாம் வசனத்தில், அப்பொழுது அவருடைய சீசரில் சிலர் கழுவாத அசுத்த கைகளிலாலே போஜனம் பண்ணுகிறதை அவர்கள் கண்டு குற்றம் பிடித்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, இதுதாங்க ஆண்டவர் உங்கள்கிட்ட பேச சொன்னார். சீசர்களில் கொஞ்சம் பேர் கை கழுவாமல் போய் சாப்பிட உட்காந்துடுறாங்க. இதை யார் பார்த்துக்கிட்டே இருக்காங்க பாருங்க, உடனே குற்றம் கண்டுபிடிச்சிட்றாங்க. இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவங்கள்ல அப்படிதாங்க, குற்றம் கண்டுபிடிக்கிற வரங்கள் அவங்களுக்கு இருக்குது, அபிஷேகம் இருக்குது. அவங்கள்ட்ட எவ்வளோ நல்ல காரியம் இருக்கும், அதெல்லாம் பாராட்டுறது யாருக்கு தெரியாது. ஒரு சின்ன குறைவு இருக்குது, அதை கண்டுபிடிச்சு அதை குற்றம் கண்டுபிடிக்கிறான். ஒருவேளை குற்றம் கண்டுபிடிக்கிறது தப்பு இல்லைங்க. உங்கள்கிட்ட ஒரு குற்றம் இருக்குதா, இப்போ என்கிட்ட ஒரு குற்றம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன செய்யணும், என்னை கூப்பிட்டு ஒரு உங்கள் குடும்பத்தினர் ஒருத்தர் போல் என்னை உட்கார வச்சு அன்பாக நேசித்து, இப்படின்னா இருக்குதே கொஞ்சம் சரிப்படுத்திக்கோங்க கணேசன். இதுதாங்க ஆண்டவருடைய விருப்பம். இளையகுமாரன் மனம் திரும்பி வர்றான். நீ அப்படி அந்த காலத்தில் இப்படி செஞ்ச இப்படி செஞ்ச, சொத்தெல்லாம் பிரிச்சுட்டு போயிட்டு உபச்சாரம் செஞ்ச வேசித்தனம் செஞ்ச, நீ எப்படி என்கிட்ட வரலாம், அதெல்லாம் ஒன்றும் கேட்கலங்க. போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாருங்க. அல்லேலூயா. புது வஸ்திரம், விருந்து என்ன. ஆதாம் தப்பு செஞ்சிட்டா ஆண்டவர் அவனை சந்திக்க போய் ஏண்டா இப்படி செஞ்சேன்னு கேட்கலங்க. இப்போ நீ எங்கடா இருக்கிற, நான் உன் கூட பேச விரும்புகிறேன்னு சொல். இதுதானங்க அந்த ஆண்டவர் அன்பு. இந்த இயேசுவின் அன்பு தான் என்றைக்கு நான் ஊழியக்காரனாக நிற்க வைக்கிறது, இந்த கணேசனை அவருக்குள்ளாக சாட்சியாக நிற்க வைக்கிறது. அல்லேலூயா. அருமையான சகோதரனே சகோதரியை, உங்களை சுற்றி உள்ளவங்க உங்கள்கிட்ட எவ்வளவோ குற்றம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் நீங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்க. உங்கள்கிட்ட தவறு இருக்குது, ஆண்டவரிடத்துல வாங்க, முழங்கால் போடுங்க. ஆண்டவரிடத்துல உங்கள் பாவங்களை உங்கள் தவறுகளை அறிக்கை எடுங்க. ஆண்டவரே என்னை மன்னிங்க, இறங்குங்கன்னு கேளுங்க. ஆண்டவர் மன்னிப்பாருங்க. எத்தனை பெரிய பாவனாலும் மன்னிக்க முடியாத ஒரு பாவம் இயேசுவிடத்தில் இல்லவே இல்லைங்க. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. அல்லேலூயா. சகோதரி சகோதரி, இன்றைக்கு ஆண்டோடைய முழங்கால் படியிடுங்க. ஆண்டோடைய சமூகத்தில் ஆண்டவர் உங்களை மன்னிப்பார், அவர் ஏற்றுக்கொள்வார். பாருங்க, சிலர் குற்றம் கண்டுபிடித்து கொண்டே இருப்பாங்க. வாசியத்தை அந்த வேத வசனத்துல கை கழுவாம சாப்பிட்றாங்களே, இது குற்றம் கண்டுபிடிக்கிறான். அடுத்து பாருங்க, மூணாம் வசனத்துல, ஏனெனில் பரிசேயர் முதலிய யூதர் அனைவரும் முன்னோர்களின் பாரம்பரியத்தை கை கொண்டு அடிக்கடி கை கழுவினால் ஒழிய சாப்பிட மாட்டார்கள். அவங்க கையை கழுவாம சாப்பிடவே மாட்டாங்க. அதனால குற்றம் கண்டுபிடிச்ச அஞ்சாம் வசனத்தில் என்ன தெரியுமா சொல்றாங்க? அப்பொழுது அந்த பரிசேயரும் வேதபாரகரும் அவரை நோக்கி, உம்முடைய சீசர்கள் முன்னோர்களின் பாரம்பரியத்தை மீறி ஏன் கை கழுவாமல் சாப்பிடுகிறார்கள் என்று கேட்டார்கள். அல்லேலூயா. ஏங்க கை கழுவாமல் சாப்பிட்றான்னு குற்றம் கண்டுபிடிச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க இயேசுவிடத்தில். பாருங்க, எனக்கு எதுங்க முக்கியம்? நீங்கள் மார்க் ஏழாம் அதிகாரத்தில் இப்படி இருக்கல, அதுக்கு முந்தின அதிகாரங்களில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் ஐயாயிரம் புருஷர்களை சாப்பிட்டு திருப்தி அடைய செய்கிறார். அஞ்சப்ப ரெண்டு மீனை கொண்டு அவ்வளோ பேர்களை ஆசீர்வதிக்கிறார். மீதியான துணிக்கைகளை பனிரெண்டு கூடை நிறைய எடுக்கிறார்கள். நான் யோசிச்சு பார்த்தேன், வனாந்தரமாக இருக்குது, ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்க ஆண்டவரை நம்பி வர்றாங்க. ஆண்டவர் பாருங்க, இவங்களை வெறுமையாக அனுப்பி விடுவதற்கு மனசு இல்லை. எல்லாரையும் சீசர்கள்லாம் கூப்பிட்டு இவங்களுக்கு சாப்பாடு போடுங்கன்னு சொல்கிறாரு. இவங்க வழியில் சோர்ந்து போவாங்களேன்னு சொல்லி பரிதவிக்கிறார். ஆனால் அந்த சீசர்களெல்லாம் சாக்கு போக்கு சொல்கிறாங்க. என்னங்கிட்ட இருக்கிற தமிழ்நாட்டு கிறிஸ்தவங்களை தொண்ணூத்தொம்போது பர்சன்ட் சாக்கு போக்கு தான். ஆண்டவர் உங்கள்கிட்ட ஒரு ஊழியத்தை சொல்லுவார், உன் உன் வீட்டில் ஒரு சிறுவர் ஊழியம் ஆரம்பிக்க வேண்டியதானே அப்படி சொன்னால், ஐயோ எங்களுக்கு நேரம் இல்லை பிரதர், பயங்கர பிஸியாக இருக்கிறோம், எங்களால் இந்த வீட்டில் மாதத்தில் ஒரு நாள் ஏசப்பாவுக்குன்னா ஒரு ஊழியத்துக்குன்னா ஒப்பு கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவீங்க. சரி, ஒரு மிஷனரியை தாங்க வேண்டியதானே, நாங்களே கடனில் கிடக்கோம், எங்களுக்கு எவ்வளோ பட்ஜெட்டு எங்களுக்கு பத்தலை, சம்பளம் பத்தலை, எங்கே நாங்கள் மிஷனரியை தாங்கிறது? இப்படி பாருங்கள், ஏதாயிலும் ஆண்டவர் உங்கள்கிட்ட சொல்லுவாருங்க. ஒரு மணி நேரம் ஜெபிக்க வேண்டியதான்னு சொன்னால், ஐயோ வீட்டுக்கு வந்தோமா அப்படியே அசந்து தூங்கிடுறோங்க, தூங்கதான் நேரம் இருக்குது, சாப்பிட நேரம் இருக்குது, மற்ற எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது, ஜெபிப்பதற்கு நேரம் இல்லை. சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த சீசர்கள் பாருங்கள் சாக்கு போக்கு சொல்கிறாங்க, வெகு நேரம் ஆயிடுச்சு, இவ்வளோ பணத்துக்கு எங்கே போக, இது வனாந்தரமான இடம் அப்படி சாக்கு போக்கு சொல்ல, ஆண்டவர் உங்கள்கிட்ட என்னப்பா இருக்குதுன்னு சொல்லி கொண்டு வர சொல்கிறார். அஞ்சப்ப ரெண்டு மீன் கொண்டு வந்த உடனே அவர்களை அவர்கள் அந்த அஞ்சப்ப ரெண்டு மீன் ஆசீர்வதித்து எல்லாருக்கும் சாப்பிட்டு திருப்தி அடைய செய்கிறார். அல்லேலூயா. நான் இப்போ இந்த அற்புதத்தில் நான் ஆராய்ஞ்சு பார்த்தேங்க, ஐயாயிரம் பேர்கள் சாப்பிடும்போது அவங்க கை கழுவுனாங்களா? இப்போ ஆண்டவர் சொல்லி, எப்பா நீங்கள் எல்லாருக்கும் நான் சாப்பாடு கொடுக்க போகிறேன், நீங்கள் என் கையில் கொடுத்த அஞ்சப்போ ரெண்டு மீன் மட்டும் போதும், இப்போ எல்லாருக்கும் சாப்பாடு உங்களுக்கு கொடுக்கறது என்னுடைய வேலை, நான் அற்புதம் செய்கிறவர், அஞ்சப்போ ரெண்டு மீனத்தை ஆசீர்வதித்து எல்லாருக்கும் நான் அற்புதம் செஞ்சிருவேன், சாப்பிட்டு திருப்தி ஆக்கிடுவேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் கை கழுவுமே அப்படின்னா ஆண்டவர் கேட்கவே இல்லைங்க. அவர் என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறார்? அவ்வளோதான், வரிசை வரிசையாக உட்கார வைக்கிறார், அவ்வளோதான், சாப்பாடு ஆண்டவர் கொடுத்துறார், அற்புதம் செஞ்சிடறார், கை கழுவே இல்லைங்க. அருமையான இந்த செய்தியை கேட்கிற சகோதரனை, எதுங்க முக்கியம்? உங்கள் கை கழுவி கழுவி சுத்தமாக வச்சுருங்க, உங்கள் இருதயத்தில் ஃபுல்லாக பாவம் நிறைஞ்சிருக்குதுங்க. கை சுத்தமாக இருக்கிறதா முக்கியம், இருதயம் சுத்தமாக இருக்கிறதா முக்கியம். யோசித்து பார்க்கணும். நீங்கள் பின்பாக இருக்கிற வசனத்தில் அதே அதிகாரத்தில் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் அவங்களுக்கு சொல்கிறாரு, இருபதாம் வசனத்திலிருந்து, மனுஷர்களுக்குள்ளே இருந்து புறப்படுகிறதை மனுஷனை தீட்டுப்படுத்தும். எப்படி எனில் மனுஷருடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகள், உபச்சாரங்கள், வேசித்தனங்கள், கொலைபாதங்கள், களவுகள், பொருளாசைகள், துஷ்டத்தனங்கள், கபடு, காம விகாரம், வன்கண்ணு, தூசணம், பெருமை, மதிகேடு புறப்பட்டு வரும். ஐயா, உன் இருதயத்துக்குள்ளே இவ்வளவு அழுக்க வச்சுக்கிட்டு நான் கை கைகாலெலாம் சுத்தமானவன் சுத்தமாக இருப்பேன்னு சொன்னால் என்னையா பிரயோஜனம்? இன்றைக்கு இருக்கிற கிறிஸ்தவங்க எல்லாம் அப்படி தான் இருக்கிறாங்க. நான் சொல்கிறேங்க, மதத்தை பின்பற்றீங்களா, கிறிஸ்துவா மாறி ஜீவிக்கிறீங்களா? ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. கிறிஸ்தவங்கிறது ஒரு மதம் இல்லை, இது ஒரு வழி, வாழ்ந்து காட்டணுங்க. இன்றைக்கு எழுப்புதலுக்கு தாமதம் அவருக்கு காரணம் என்ன தெரியுமா? கிறிஸ்து இல்லாத கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவங்க தான், ஆனா அவங்ககிட்ட இயேசுனார் இல்லைங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் எல்லோரும் சேர்ந்து ஒரு மனுஷனை பார்க்குறீங்க, அவன் பெரிய பாரத்தை தூக்கிட்டு வர்றான். வியாதிங்கிற பாரத்தை தூக்கிட்டு வர்றான், கடன்கிற பாரத்தை தூக்கிட்டு வர்றான், பாவ பாரத்தை தூக்கிட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கிறான். அவன் சர்ச்சுக்கு வந்துட்டான். நாம் அவன்கிட்ட என்ன தெரியுமா செய்யணும்? அவன் பாரத்தை நீங்கள் கொஞ்சம் சுமக்கணும். பாரத்தை சுமக்கிற நீ கொஞ்சம் இறக்கி வைப்பா, என்கிட்ட கொஞ்சம் இறக்கி வைப்பா, நான் அவன் மேலே அன்பு செலுத்தணும், அவனை லவ் பண்ணணும், அவனுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். ஆனால் இன்றைக்கு இருக்கிற திருச்சபைகளும் நம்முடைய வேத போதனைகள் என்ன செய்ய தெரியுமா? ஐயோ நீ வாட்டுக்கு உள்ளே வந்துட்டப்பா, கை கால் கழுவுனையா, ஆ நீ ஏன் இப்படி வேற ட்ரெஸ் போட்டிருக்க, வெள்ளை சட்டை போட்டு வர வேண்டியானே, நீ ஏன் நகையெல்லாம் அணிஞ்சிட்டு வர, ஏன் இதெல்லாம் நான் தப்பாக ரைட்டுன்னா டாக்டர் எனக்கு வரலங்க. நாம் இப்படி தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவன் ஆண்டவருக்குள்ளாக முதலாவது வர வேண்டும் ஐயா. பாரம்பரியங்களை சொல்லிக் கொடுத்து அந்த பாரமுள்ள மனிதன் பாரத்தை இறக்கி வைக்கும்படி இயேசுவிடத்தில் வருகவனை இயேசுவை ருசி பார்க்க செய்ய வேண்டிய நாம் அவனை இன்னும் பாரம்பரியங்களை சொல்லி சொல்லி அவன் பாரத்தை இன்னும் கூடுதலாக மாற்றிடுறோங்க. இன்னைக்கு இருக்கிற திருச்சபைகளை நிறைய அப்படிதான் இருக்குது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவருங்க புதிய ஏற்பாட்டில் ரெண்டு கட்டளைகளை சொல்லி கொடுத்துருக்கிறார். ரெண்டே கட்டளைங்க, எல்லாருக்கும் தெரிந்தது தான். இப்போ இந்த கட்டளைகளை நீங்கள் முதல்ல தெரிஞ்சிருக்கீங்களா? அந்த ரெண்டு கட்டளை கீழ்ப்படிஞ்சிருக்காங்களான்னு பார்க்கணும். ஆண்டவர் சொல்லி கொடுக்குற முதல் கட்டளை என்ன பாருங்க, உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். ஆண்டவர் ரெண்டு கட்டளைகளில் முதல் கட்டளை என்ன தெரியுமா? மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழாவது வசனம். இயேசு அவனை நோக்கி, உன் தேவனாய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு மனதோடும் அன்பு கூறுவாய். இதாங்க முதலாம் கற்பனை. ரெண்டாவது கற்பனை என்ன? முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல, இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதை. இந்த ரெண்டு கட்டளை கீழ்ப்படியணுங்க. முதல்ல ஆண்டவரை நேசித்து நம்ம சர்ச்சுக்கு வந்துடுறோம். இது முதல் கற்பனை, கீழ்ப்படிச்சிட்டீங்க. இரண்டாவது கற்பனை என்ன? உன்னை போல பிறரை நேசிக்கணும். அல்லேலூயா. இன்னைக்கு இருக்கிறவங்க எல்லா கிறிஸ்தவங்களும் என்ன தெரியுமா? நான் சிகரெட் குடிக்க மாட்டேன், நல்லது. சாராயம் குடிக்க மாட்டேன், நல்லது. ஏழு நாளும் நான் சர்ச்சுக்கு போகிறேங்க. நிறைய பேர் சொல்கிறத கேட்டிருக்கிறேன். எங்கள் சர்ச்சில் ஏழு நாளும் நான் சர்ச்சுக்கு போகிறேன். ஒரு நாளைக்கு நூறு பக்கம் பைபிள் வாசித்துவேன். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, நல்லதுங்க. அடுத்து நான் சொல்கிறத பார்த்துருக்குறேன், டெய்லி அஞ்சு முறை நான் ஜெபம் பண்ணுவேன். எல்லாம் நல்லதுங்க, எல்லாம் நல்லது. ஆனால் இவ்வளவு காரியங்களை செய்கிற நீங்கள் உங்கள் அம்மா அப்பாவை நீங்கள் நேசிக்கிறீங்களாங்க? அங்கே பாருங்களேன், ஆண்டவர் இங்கே சொல்கிற வார்த்தைகளை கேளுங்களேன். உங்களுக்காக பின்பகுதியில் இருக்கிற வார்த்தைகளை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா பாருங்க, எல்லாத்தையும் நான் கீழ்ப்படிஞ்சிட்டேன்ப்பா, ஆனால் கிரியைகளில் காமிக்கல இல்லைங்க. உங்களுடைய காரியங்களை கிரியைகளில் காமிக்கல இல்லை. இது இது ஆண்டவரே சித்தமா? அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியை குற்றம் கண்டுபிடிக்கிறீர்களா? வா பாருங்க, இன்றைக்கு கிறிஸ்தவங்கிறது என்ன தெரியுமாங்க? வெளியரங்க சுத்தம் கிடையாது, உள்ளான இருதயத்தில் சுத்தம். மத்தேயு இருபத்தி மூணாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. இருபத்தி மூணாம் வசனத்தில் ஐயோங்கிறார், தசமமாக கொடுக்குறீங்க, ஆனால் நீதியை விட்டுட்டீங்க, இரக்கத்தை விட்டுட்டீங்க, விசுவாசத்தை விட்டுட்டீங்கிறார். மாயக்காரரே ஐயோ. இந்த செய்தியை கேட்கிற அருமையான சகோதரனே சகோதரியை, நீங்கள் எல்லாம் ஆண்டவருடைய கட்டளை பாரம்பரியத்தின்படி பின்பற்றிட்டு நீங்கள் நீதியை விட்டுறாதீங்க, இரக்கத்தை விட்டுறாதீங்க, விசுவாசத்தை விட்டு விட்டுறாதீங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஐயோன்னு சொல்லுவாருங்க. இன்னும் வரிசையை நீங்கள் அந்த அதிகாரம் ஃபுல்லாக வாசித்து பாருங்க. இருபத்தஞ்சு வசனத்திலும் வெளிப்புறத்தை நீங்கள் சுத்தமாக்குறீங்க, ஆனால் உட்புறத்தை இப்போ சர்ச்செல்லாம் அழகாக தாங்க இருக்குது. டைல்ஸ் என்ன, ஏசி என்ன, எல்லாம் சூப்பராக பெயிண்ட் அடித்து சூப்பராக இருக்குங்க, எல்லாம் பார்க்க அழகாக இருக்கு. ஆனால் சர்ச்சுக்குள்ளே இருக்கிற மனுஷர்கள் சரியாக இருக்கிறீங்களா? கோபம், சண்டை, சச்சரவு, கசப்புகள், ரெண்டு பிரிவு, மூணு பிரிவு. அருமையான தேவனுடைய பிள்ளை, இதுதான் கிறிஸ்தவமா? இல்லை ஐயா. ஆண்டவர் உங்களிடத்தில் ஏ வேற எதுவோ எதிர்பார்க்கிறார். கிறிஸ்தவங்கிறது என்ன தெரியுமாங்க? What is Christian life? நான் சொல்கிறேங்க, உங்களுக்கு உள்ளதை இன்னொரு இன்னொரு தட்டை ஷேர் பண்ணணுங்க. Share with one another. அல்லேலூயா. என்ன பாருங்க, ஒருத்தர் இன்னொருத்தருக்காக ஜெபிக்கணும். Pray for one another. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபிக்கணுங்க. அதான் கிறிஸ்தவம். ஒருத்தர் ஒருத்தர் ஏற்றுக்கொள்றதாங்க கிறிஸ்தவம். அல்லேலூயா. நீ இயேசுவை ருசி பார்த்து ஆண்டவருடைய அற்புதத்தை பெற்றுட்டியா? இந்த அற்புதத்தை மற்றவங்க பெறணும்னு சொல்லி நீங்க கிரியை செய்றீங்களே, அதுதான் கிறிஸ்தவம் ஐயா, அதுதான் கிறிஸ்துவம் ஐயா. அருமையான இந்த செய்தியை கேட்கிற சகோதரனே சகோதரியே, உங்களிடத்துல ஏதோ ஒரு குறைவு இருக்கிறதா? குறை கண்டுபிடிக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவை நீங்கள் சரிப்படுத்திட்டீங்களா? சரிப்படுத்திட்டீங்களா? நீங்கள் இன்றைக்கு உங்கள் இருதயத்தின் ஆழத்திலிருந்து இன்னைக்கு யோசித்து பாருங்க. குற்றம் கண்டுபிடிக்கிறோம், பாரம்பரியங்களை பின்பற்றோம், ஜெபிக்கிறதுல ஜெபிக்கிறோம்னு சொல்கிற வேத வாசிகனை செய்கிறோங்கிறோம். ஆனால் எல்லாம் செய்கிற நம்மளால் ஒரு பாவத்தில் கட்டப்பட்டிருக்கவங்க மேலே அன்பு செலுத்த முடியவில்லையே. நம்முடைய அந்த பாரம்பரியத்தினாலே ஒரு ஆத்துமாவை ஆலயத்திற்கு கொண்டு வர முடியவில்லையே. நான் அடிக்கடி யோசிக்கிறேன், உங்கள் சர்ச்சில் நூறு பேர் இருக்கீங்களாங்க, ஒரு வருஷத்தில் நூறு பேரும் ஆளுக்கு ஒரு ஆத்துமாவை உங்கள் சர்ச்சு கொண்டு வந்தீங்கன்னா இரநூறு பேர் ஆயிருங்க.
இரநூறு பேரும் ஒரு வருஷத்துல ஆளுக்கு ஒரு ஆத்துமாக்களை கொண்டு வந்தால் நானூறு பேர் ஆயிரம். இப்படியே யோசிச்சுக்கிட்டே பாங்க, எத்தனை ஆயிரக்கணக்கான ஜனங்கள் ஆலயத்தில் வருவார்கள் ஐயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நன்றாய் பிரசங்கம் இருக்கிறது, பாடல் இருக்கிறது, ஆராதனை இருக்கிறது, துதி இருக்கிறது, அந்நிய பாஷை இருக்கிறது. ஆனால் ஏதோ ஒரு குறைவு இருக்கிறது ஐயா, நம்மிடத்தில் குறைவு இருக்கிறது. நாம் கிரியைகளை காண்பிக்க தவறுகிறோமோ? பாருங்க, ரோமர் ஏழாம் அதிகாரத்துல பவுல் தன்னை குறித்து சொல்லுகிற வார்த்தைகளை பார்த்தீங்கன்னா, அது எப்படி எனில், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தின் நன்மை வாசமாக இருக்கிறது இல்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. பாருங்க, அவர் அவர் தன்னை குறித்து சொல்றாரு, எப்பா விருப்பம் இருக்குதுப்பா, அதை என்னால் செய்ய முடியல. நான் விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன். அந்தப்படி நான் விரும்பாததை நான் செய்தால் நான் அல்ல, எனக்குள்ளே வாசமாயிருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. அருமையான கிறிஸ்தவ நண்பர்களே, உங்க வெளிப்புறத்தை எல்லாம் நல்ல கிறிஸ்தவங்களா காமிக்கிறீங்க, ஆனா உள்ளான இருதயத்துல பாவம் இருக்கிறதா யோசித்து பாருங்க. தீமையை செய்கிற அந்த இருதயம் இருக்கிறதோ, இருதயம் இருக்கிறதோ, ஆண்டவர் உன் இருதயத்தின் ஆழத்தை காண்கிற தேவன். மத்தேயு பதினேழாம் அதிகாரம் இருபதாம் வசனத்துல, நல்ல மரம் நல்ல கனிகளை கொடுக்குங்க, கெட்ட மரம் கெட்ட கனிகளை கொடுக்கும். இந்த செய்தி கேட்கிற சகோதர சகோதரியே, நீங்க நல்ல மரமா கெட்ட மரமா? நீங்க நல்ல மரமா கெட்ட மரமா? நீங்க நல்ல கிறிஸ்தவங்களா சும்மா காய்ச்சும் கிறிஸ்தவங்களா? அல்லேலூயா. மத்தேயு ஏழாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்திலிருந்து இருபதாவது வசனம் வரைக்கும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நல்ல மரம் கெட்ட கனிகளை கொடுக்க மாட்டாது, கெட்ட மரம் நல்ல கனிகளை கொடுக்க மாட்டாது. நல்ல கனி கூடாத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும். அதனால் அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க நல்ல கிறிஸ்தவங்களா சும்மா காய்ச்சும் கிறிஸ்தவங்களா? சும்மா கிறிஸ்தவன் பேர் வச்சா போதாதுங்க. உங்களுக்குள்ள இருதயத்திலே உண்மையான அந்த ஆண்டு மீது இருக்கிற அன்பு இருக்குமானால் நீங்கள் கனி கொடுக்கிற கிறிஸ்தவர்களாக இருப்பீர்கள். அல்லேலூயா. பாருங்க, தாவீது பாவம் செய்கிறான். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்னாம் சங்கீதத்தில் பாருங்க, நல்ல இருதயத்தை சுத்திகரியும். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் வெளிப்பிரகாரமான நீங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிறீர்கள். இன்றைக்கு உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிற உங்களுக்கு உள்ளான இருதயத்திலே சுத்தப்படுத்தும்படி நீங்கள் ஆண்டவர் கைகளை ஒப்பு கொடுங்க. உங்களுடைய தனி முயற்சியினால அந்த ஆண்டவர் எதிர்பார்க்கிற பரிசுத்தமும் அந்த அன்பு வந்துடாதுங்க. அதான் ஆண்டவரிடத்துல நீங்கள் ஜெபிக்கணும். உங்கள் இருதயத்தை ஆண்டவர் கைகளை ஒப்பு கொடுக்கணும்.
ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே எனக்கு உதவிச்சிங்க ஆண்டவரே. மற்றவங்களை க குற்றம் கண்டுபிடிக்கிறது ஈஸிங்க. உனக்குள்ள இருக்கிற தவறுகளை குறைகளை அறிந்து ஆண்டவருடைய சமூகத்தில் நுரங்குண்ட இருதயத்தோடு நீங்கள் ஜெபிக்கும்படி ஆண்டவர் இன்றைக்கு அழைக்கிறார் ஐயா. நான் அடிக்கடி என்னுடைய ஜெப வாழ்க்கையில இருபத்தஞ்சு வருஷத்துல எனக்காக தாங்க நான் ரொம்ப ஜெபிக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம் ஜெபிக்கிறேன்னா ஐம்பது நிமிஷம் முதல்ல எனக்காக தாங்க ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எனக்கு கிருபை தாரும், என் உள்ளத்திலே பரிசுத்தத்தை தாரும், அன்பை தாரும், என் கண்களை பரிசுத்தப்படுத்தி, என் உதடுகளை பரிசுத்தப்படுத்தும், என் கைகளை பரிசுத்தப்படுத்தும், என் சரீரத்தின் அவயங்களை உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி என்னை பரிசுத்தப்படுத்தும். அசுத்த உதடுகுள்ள மனுஷன் நான், ஏசாயாவை போன்ற ஆண்டவரிடத்தில் விழுந்து கிடக்கிறேன் ஐயா. ஆண்டவர் முன்பாக நான் சரியா இருந்தா நான் ஜெபிக்கிற ஒரு பத்து நிமிட ஜெபம் ஆத்துமாக்களை அசைக்கும் ஐயா. ஒருவேளை நான் யாருக்கெல்லாம் தரப்பில் என்று ஜெபிக்கிறேனோ என்னுடைய ஜெபத்தின் மூலியமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் ஐயா. நான் கைகளை வைக்கும் போது நீ இருதயம் சரியாக இருக்குமானால் நான் யார் தலையின் மீது கை வைத்து ஜெபிக்கிறேனோ அவர்களுடைய வியாதிகளை சுகமாக்குவார் ஐயா. அவருடைய பிசாசின் பிடியிலிருந்து கட்டுகளிலிருந்து ஆண்டவர் விடுதலையாக்குவார் ஐயா. இந்த செய்தியை கேட்கிற சகோதரன் சகோதரியை, உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். ஒருவேளை கை கழுவாம இருக்குன்னு சொல்லி சீசர்களை குற்றம் கண்டுபிடித்தது போல நீங்க மற்றவங்களுடைய குற்றத்தை கண்டுபிடிச்சுக்கிட்டே இருக்காதீங்க. பாரம்பரியத்தை வைராக்கியம் பாராட்டிக்கிட்டே இருக்காதீங்க. முதல்ல உங்க இருதயத்தை சோதிச்சு பாருங்க. வெளிப்பிரகாரமான அழுக்குகளை ஆண்டவர் பார்க்கலங்க, உள்ளான இருதயத்தை ஆண்டவர் பார்க்கிறார். அல்லேலூயா. ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தில் சாமுவேலை ஈசாய் வீட்டிற்கு ஒரு ராஜாவை அபிஷேகம் பண்ணும்படி அழைக்கிறார். சவுலுக்கு பதிலாக ராஜாவை தெரிந்து கொள்ளும்படி ஆண்டவர் அனுப்புகிறார். அங்கு சாமுவேல் கூடங்க வெளிப்பிரகாரமான அந்த சரீர வளர்ச்சியை தான் பார்க்கிற. ஆண்டவனை பார்த்து சொல்றாரு, நீ முகத்தை பார்க்கிறப்பா, நான் இருதயத்தை பார்க்கிறேன். அல்லேலூயா. அருமையான அந்த செய்தியை கேட்கிற சகோதரன் சகோதரி, நீ எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, உன் இருதயத்திலே சுத்தமாக இரு. இருதயத்திலே ஆண்டவரை விசுவாசி. இருதயத்திலிருந்து ஆண்டவரை நோக்கி ஜெபம் பண்ணி கூப்பிடு. ஆண்டவர் உனக்குள்ளாக வருவார். தாவீதை தெரிந்து கொண்டது போல உன்னை தெரிந்து கொள்வார். தாவீதின் தலையை உயர்த்தினது போல உன் தலையை உயர்த்துவார் ஐயா, உயர்த்துவார் ஐயா. உங்கள் மத்தியில் பேசுகிற இந்த கணேசனை ஆசீர்வதித்து உயர்த்தி இருக்கிறார். உங்களை உயர்த்த மாட்டாரா? இன்றைக்கு இப்பொழுதே நீங்கள் ஜெபியுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இருக்கிற இடத்துல கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பு தகப்பனே, ஆண்டவரே, வெளிப்புறத்தை சுத்தமாக்குகிற நாங்கள் உள்ளான இருதயத்தை சுத்தப்படுத்த மறந்துவிட்டோம். மற்றவரிடத்தில் குறை கண்டுபிடிக்கிற நாங்கள் என்னிடத்தில் இருக்கிற குறைகளை கண்டுபிடிக்க தவறிவிட்டோம். அப்பா, எங்களை மன்னித்தருளுவீராக. ஆண்டவரே, இந்த ஜெப வேளையிலே எங்களை ஒரு விஷயம் உம்முடைய சமூகத்தில் தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்தி அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக மாற்றுவீராக. அநேக ஜனங்களுக்கு சாட்சியாக எங்களை மாற்றுவீரான்னு சொல்லி ஜெபிக்கிறோம். பாரம்பரியத்தினால் அல்ல, கிரியைகளினாலே மற்றவர்களை நேசிக்க, தாய் தகப்பனை கனம் பண்ண, மற்ற எல்லா விதமான நன்மைகளினாலே உம்முடைய அன்பை மற்றவர்களுக்கு எடுத்து காண்பிக்க எனக்கும் இந்த செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை பாராட்டும். இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென்.
இந்த செய்தி நிச்சயமாக உங்களை செயல்பட தூண்டிருக்கும் என விசுவாசிக்கிறோம். நீங்களும் எங்களோடு இணைந்து தேவனுக்காக ஏதாவது செய்ய விரும்புகிறீர்களா? கீழ்கண்ட எங்களது ஊழிய திட்டத்திற்காக ஜெபிக்க முன்வரலாமே. தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் ஆலயம் கட்ட தேவையாய் உள்ள ஆயிரம் கிராமங்களில் இடம் வாங்கி ஆலயம் கட்டப்பட ரூபாய் ஐந்து லட்சமோ அல்லது அதில் ஒரு பகுதியோ கொடுத்து ஆலயம் கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். சூனேமியாள் எலிசாவுக்கு ஒரு அறை வீட்டை கட்டி கொடுத்தது போல புதிய மிஷினரிகள் தங்கி பயிற்சி எடுப்பதற்கு ரூபாய் இரண்டு லட்சம் கொடுத்து ஒரு மிஷினரி வீட்டை கட்டி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் சந்திக்கும் வாலிபர்கள் மற்றும் ஆரம்ப விசுவாசிகளை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்ய ரூபாய் முன்னூறு கொடுத்து முழு வேதாகமம் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். நாம் பணி செய்யும் எட்டு மாநிலங்களிலும் உள்ள எண்ணூத்தி ஐம்பது மிஷினரிகளை மாதந்தோறும் ரூபாய் பத்தாயிரம் கொடுத்தோ அல்லது இயன்ற காணிக்கையை கொடுத்தோ தாங்குவோர் எழும்ப ஜெபியுங்கள். தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களிலும் துரிதமாக சுவிசேஷம் அறிவிக்கவும் பின்தொடர் பணிக்காகவும் சுவிசேஷ வாகனங்கள் வாங்கி கொடுப்போர் எழும்ப ஜெபியுங்கள். தங்கள் வாலிப மற்றும் சிறு பிள்ளைகள் ரட்சிக்கப்பட, அபிஷேகிக்கப்பட மற்றும் இயேசுவுக்கு சாட்சியுள்ள பிள்ளைகளாக வளர கண்மணி பிள்ளைகள் இயேசுவுக்காக திட்டத்தில் தங்கள் பிள்ளைகளை இணைக்கிற பெற்றோர்கள் எழும்ப ஜெபியுங்கள். இந்தியா முழுவதிலும் இன்னும் துரிதமாக நம் மிஷினரி பணிகள் நடக்க மாதந்தோறும் அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது ரூபாய் ஆயிரம் கொடுத்து எழுப்புதல் விரும்பும் பங்காளர் திட்டத்தில் இணைகிற அநேகர் எழும்ப ஜெபியுங்கள். மேலும் எங்களோடு தொடர்பு கொள்ள விரும்பினால் திரையில் காணும் எங்கள் முகவரியும் குறித்துக் கொள்ளுங்கள். கிராம மிஷினரி இயக்கம், தபால் பெட்டி எண் ஐம்பத்தி ஒன்று, விருதுநகர் ஆறு இரண்டு ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று. இந்த நிகழ்ச்சியையோ அல்லது எங்கள் ஊழியத்தையோ நீங்கள் தாங்க விரும்பினால் எங்கள் தொலைபேசி எண்ணை குறித்துக் கொள்ளுங்கள். Seven three seven eight triple zero triple four. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.